ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? இந்த உலகத்துல மனிதனமே அழிஞ்சிருச்சு. ஆனா ஒரே ஒரு ஆண் மற்றும் 3 பெண்கள் மட்டும் உயிரோடு இருக்காங்க. அப்படி மட்டும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ஒரு இமேஜினேட்டிவான ஒரு ஸ்டோரியை பார்க்கலாமா? இங்க ஒரே ஒரு ஆண், 3 பெண்கள். அப்போ ஆணுக்கு தான் அந்த இடத்துல டிமாண்ட் இருக்கு. ஸோ கண்டிப்பா அவனை வந்து இந்த எர்த்தோட ராஜாவா அவனை வந்து டிக்ளேர் பண்றதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் உண்டு. அந்த இடத்துல வந்து அந்த ஆணுக்கு தான் மெயின் பவர்னே சொல்லலாம். ஒரு ஆண் இருக்காங்க, 3 பெண்கள் இருக்காங்க. லவ் அண்ட் ரொமான்ஸ் கண்டிப்பா நடக்கும். அந்த இடத்துல என்ன பிரச்சனைனா 3 பெண்கள் இருக்கிற அடிக்கு பயங்கரமான ஒரு போட்டி சூழல் நிலம்பு. ஏன்னா யார் வந்து நான் தான் அதிகமா விரும்புற பெண்ணா இருப்பேன், செகண்ட் தேர்டு அப்படிங்கிற ஒரு போட்டி நடக்கும். அப்ப என்ன ஆகும்னா குரூப் ஃபார்ம் ஆகும். ஒரு 2 பெண்கள் வந்து ஒன்னா சேர்ந்துட்டு இன்னொரு பெண்ணை கொலை பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இல்ல இன்னொரு 2 பேர் ஒன்னா சேர்ந்துட்டு இன்னொருத்தரை கொலை பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த உலகத்துல இந்த பூமியில ஒரு ஆண் 3 பெண், இந்த 4 4 பேரை மட்டும்தான் இருக்காங்க. இதனால ஒரு கொலையோ இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா எண்ணிக்கை குறைஞ்சதுன்னா இன்னும் சிரமம். சோ அதையும் அவங்க வந்து பாதுகாக்கணும். இது செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இவங்க 4 பேர் தான் இருக்காங்க. அப்போ அனிமல் சும்மா இருக்குமா? நம்மளோட சிட்டிஸ், பில்டிங்ஸ், இந்த சூப்பர் மார்க்கெட்ஸ்ல இந்த காய்கறி, பழங்கள், ஸ்நாக்ஸ், ஸோ எக்கச்சக்கமான திங்ஸ் எல்லா அனிமலும் சூறையாடுறதுக்கு பயங்கரமான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த ரக்கூன்ஸ், ஸ்குவிரல்ஸ், இந்த மாதிரி மங்கீஸ் எல்லா இஷ்டத்துக்கு நம்மளோட தின்பண்டங்களை சாப்பிட்றதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள். மனிதன் பார்த்தீங்கன்னா பழையபடிக்கு காட்டுக்குள்ளேயே சுத்துற நிலைமை வந்துடும். நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பழையபடிக்கு மனிதன் வந்து கற்கால வாழ்க்கைக்கே போறதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சிட்டிஸ், பில்டிங்ஸை எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் காட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சானா அந்த ஆன்சியன்ட் ஸ்டோரிஸில் வர மாதிரி பழைய வடிக்கு அவங்க கற்கால வாழ்க்கைக்கு போகிறதுக்கு எக்கச்சக்கமான சூழ்நிலைகள் இருக்குது. No calendar, no Monday, Tuesday, Wednesday இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதே மாதிரி டைமையும் அவனால் கால்குலேட் பண்ண முடியாத சூழ்நிலை உருவாகலாம். அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வைக்கிறதா டே, அவங்க தூங்குறதா தூக்கம், எந்திரிக்கிறதா வேக்கப் டே, அந்த மாதிரி எப்படி வேணால் வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா நிறையா கண்ட்ரிஸை அவங்க பயங்கரமாக டாமினேட் பண்ணிருப்பாங்க. ஸோ டோட்டல் என்டையர் வேர்ல்டில் யாருமே இல்லை, இந்த 4 பேர் மட்டும்தான். ஒரு புது சொசைட்டி ரீஃபார்ம் உருவாகிறதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த ஓல்டு ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இவங்க புதுசாக உருவாக்குற சிஸ்டத்துக்குள்ள தான் அப்கமிங் ஜென்ரேஷனே வருவாங்கன்னா பார்த்துக்கங்களே. நெக்ஸ்ட் வந்து கண்டிப்பாக பேர் வைக்கிறதுல பயங்கர குழப்பமாகும். இவங்க 4 பேர் கொஞ்சம் கிளியரான ஆளுகளாக இருந்தால் நல்ல நல்ல பேர் வைப்பாங்க. இல்லைன்னா புஷ்ஷு பஸ்ஸு மஸ்ஸுன்ட்டு இந்த மாதிரி புதுசு புதுசாக பேபிஸ்க்கெல்லாம் பேரை வச்சுட்டு இப்போ எலான் மஸ்க் எப்படி எக்ஸு இந்த மாதிரிலாம் பேர் வச்சுட்டு அப்படி எலான் மஸ்க் மாதிரி ஒரு ஆண் மட்டும் அங்கே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ABCD XYZ வரைக்கும் வச்சுட்ருவாரு. சப்போஸ் அவங்க குழந்தைகள்லாம் பெருசாகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சயின்ஸு, மேக்ஸு இந்த மாதிரி விஷயங்களாம் பெருசாக அந்த 4 பேர்த்துக்கு தெரியலனா அப்கமிங் ஜென்ரேஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து புதுசாக கற்றுக்கிற மாதிரி இருக்கும். என்ன வியூவர்ஸ், நம்மளோட இமேஜினேட்டான ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து யார் மனதும் புண்படுத்துகிற மாதிரி இல்லை, ஜஸ்ட்டு என்னோட இமேஜினேஷன் தான். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் கொடுங்க. நன்றி.